புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் காவிரி கூட்டு குடிநீர் திட்ட குழாயில் உடைப்பு ஏற்பட்டு 6 மாதமாக தொடர்ந்து தண்ணீர் வெளியேறி வருவதாக அப்பகுதியினர் தெரிவித்தனர். இந்த தண்ணீர் கரம்பக்குடி மற்றும் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை பகுதிகளுக்கு செல்லும் நிலையில் பலமுறை புகார் அளித்தும் ஒப்பந்ததாரர் உடைப்பை சரி செய்யவில்லை என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர்.
இப்போ உங்களுக்கு உங்கள் பகுதியில் காவேரி கூட்டு குடிநீர் உடைச்சிட்டு போகுதுன்னு சொல்கிறீங்க. இந்த தண்ணி எங்கேருந்து எங்கே போகுது? இப்போ எவ்வளோ காலமாக உடைப்பு ஏற்பட்டிருக்கு? என்ன சொல்கிறாங்க அதிகாரிகள்?
இந்த கந்தர்வக்கோட்டை பகுதியில் இந்த காவிரி கூட்டு குடிநீர் பகுதி இந்த வழியாக செங்கிப்பட்டி சாலை வழியாக செல்கின்றது. இந்த செங்கிப்பட்டி சாலை வழியாக செல்கின்றதில் 6 மாத காலமாக இங்கே உடைப்பு ஏற்பட்டு இதில் உள்ள தண்ணீர் வந்து வீணாகி கொண்டிருக்கிறது. இந்த தண்ணீர் வீணாகிறது கழிவுநீரில் கலந்து இந்த தெருக்கள் வழியாகவும் சாலைகள் வழியாகவும் சென்று கொண்டிருக்கிறது. இது வந்து மோட்டார் ஆன் பண்ணும்போது இந்த பிரச்சனை வந்து ஏற்படுது. மோட்டார் ஆன் பண்ணும்போது இந்த பகுதியில் வந்து தண்ணி வராமல் இருக்கிறதுனால எந்த கசிவுகளும் எந்த இதுவும் ஏற்படுறது இல்லை. இது வந்து அரசு அதிகாரிகள்கிட்ட எவ்வளோ முறையை நாம் முறையிட்டோம் இந்த பகுதியை வந்து இதை சரி பண்ண மாட்டாங்க. தற்காலிகமாக என்ன இதை வந்து சரி பண்ணுறாங்களே தவிர முழுமையாக பண்ணுறதில்ல. ஆனால் இப்போ கடந்த ஒரு 6 மாத காலமாக வந்து இந்த பகுதியில் வந்து உடைப்பு ஏற்பட்டு இது வந்து தண்ணி வெளியேறிக்கொண்டே இருக்கிறது. இதை வந்து ஒரு நிரந்தர தீர்வாக வந்து அரசு அதிகாரிகள் ஏற்படுத்த மாட்டேங்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி உடைப்பு ஏற்பட்டிருக்கு. நீங்கள் எவ்வளோ காலம் அந்த மாதிரி உடைப்பு ஏற்பட்டு தண்ணி வீணாக வெளியே இருந்துச்சு? எப்போ சரி செஞ்சாங்க?
ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி இது மாதிரி ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்தில் வந்து சரி பண்ணாங்க. அது உடனே வந்து சரி செய்ய மாட்டேங்கிறாங்க. அதாவது 3 மாதம் 4 மாதம் இந்த மாதிரி வந்து சரி பண்ணுறாங்க. சரி பண்ணாலும் அது வந்து 1 மாதம் 2 மாதம் தான் சரியாக இருக்கே தவிர அடுத்த மாதங்களே வந்து அது உடைப்பு ஏற்பட்டு அந்த தண்ணீர் வீணாகி கொண்டே தான் இருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.